அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றம், அதிலும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு பௌர்ணமி தினத்தன்று உருவாகக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக அமைப்பு, அதுலேயும் பௌர்ணமி தினம் அப்படின்னா அதிசக்தி நிறைந்த ஒரு நாளுங்க. இந்த நாளில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கிரக அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் இந்த நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறத வந்து நவம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதிலும் பார்க்கும் பொழுது இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய ஆற்றல் வந்து உச்சத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணவரவு திடீரென கிடைத்து நிதிநிலை சீராகும். இதய நோயாளிகள் வந்து காஃபி போன்றவற்றை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் சிறு புரிதல் பிழைகள் வரலாம். அமைதியாக கையாளுவது ரொம்ப நல்லது. பயணங்கள் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவசர முடிவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. தைரியம், நிதானம் இரண்டுமே தங்களுடைய பலமாக இன்றைய காலகட்டத்தில் இருக்கும். ஆன்மீக சிந்தனை தங்களுக்கு அமைதியையும் ஏற்படுத்தலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உடற்பயிற்சி, யோகா, நடைப்பயிற்சி அப்படின்னு செயல்படக்கூடிய பழக்கங்கள் தங்களுக்கு நல்ல பலனளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதிநிலை சீராகி கடன் சுமைகள் குறைய ஆரம்பிக்கும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை அளிக்கும். நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது மன அமைதியை தரலாம். தொழில் தொடர்பான புதிய திட்டங்கள் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வாங்கிய பொருட்கள் அல்லது முதலீடுகள் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அன்பான அணுகுமுறையால பிரச்சனைகள் தீர்க்கப்படும். சோதனைகள் வந்தாலும் அதை தைரியத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி தங்களுக்கு இருக்கு. பணவரவு எதிர்பாராத வகையில் இருக்குங்க. பழைய கடன் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்துல சிறு சோர்வு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் வந்து நீங்க ஓய்வெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலில் முன்னேற்றம் இருந்தாலும் மன அழுத்தம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வந்து இருக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறையான ஆலோசனைகளை பெறுவது, நண்பர்களிடம் பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உறவுகளில் திடீர் பிரச்சனைகள் வந்து வரலாம். பொறுமை அப்படிங்கிறது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் தங்களின் மன மகிழ்ச்சியுடன் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி நிலவலாம். மூத்தோரின் ஆலோசனை தங்களுடைய வாழ்க்கையில வழிகாட்டியாகவே இருக்கும். புதிய திட்டங்கள் தொடங்க ஏற்ற ஒரு நாளாகவே இருக்க பெறப்போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரவு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. வீட்டு வேலைகளில் எளிதில் முடிவடையும். ஆன்மீக சிந்தனை வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் புதிய உற்சாகமாக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. சிலருக்கு தூரதேச பயணங்கள் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பயணங்கள் சிறு சிரமத்தையும் உங்களுக்கு தரலாம். அதனால கவனமாக இருக்க பாருங்க. வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிச்சாலும் அதனுடைய பலன் தங்களுக்கு கிடைக்க பெறுங்க. நிதி நிலை சீராகும். நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது மன அழுத்தத்தை குறைக்கும். குடும்பத்தில் சிறு மோதல்கள் வரலாம், ஆனால் உரையாடலால் தீர்க்க முடியும். ஆன்மீக சிந்தனை தங்களுக்கு தைரியத்தையும் தரலாம். மன அழுத்தம் உடல் சோர்வை ஏற்படுத்துங்க. ஓய்வெடுத்து விட்டு மன அமைதியை காப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நண்பர்களுடன் வெளிநடப்பு நிம்மதியை தரும் அப்படின்னு சொல்லலாம். உறவுகளில் சிறு சிக்கல்கள் வரலாம், ஆனாலும் நேர்மையான பேச்சால தீர்க்கப்படும். தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. பணவரவு சீராகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தில் உணவு பழக்கத்தை கட்டுப்படுத்துங்க. ஆன்மீக சிந்தனை தங்களுக்கு ஆற்றலையும் தரலாம். சவால்களை எதிர்கொள்ள தைரியம் தேவைப்படுங்க. தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் திறக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை மெல்ல மெல்ல உயர்வு காணும். உணவுல ஒழுங்கா பின்பற்ற பாருங்க. உறவுகளில் புரிதல் அப்படிங்கிறது மேம்பட்டு காணப்படும். பொறுமையும் நிதானமும் தங்களை வெற்றியாளராக மாற்றும். குடும்பத்துல அமைதி நிலைத்திருக்க சிறு வெற்றிகள் பெரிய மகிழ்ச்சியையும் தருங்க. அதே நேரம் மன அழுத்தம் குறையக்கூடிய ஒரு காலகட்டம். பணவரவு நன்றாகவே இருக்கும். முதலீடுகள் செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் வளர்ச்சி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. உறவுகளில் நல்லிணக்கம் உருவாகலாம். புதிய நண்பர்கள் அறிமுகமாகலாம். ஆன்மீக சிந்தனை தங்களை அமைதியாக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். அதே மாதிரி தங்களுடைய புன்னகையே தங்களுக்கு ஆயுதமாகவே மாறும். பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க சிரித்து சமாளித்து விடுவீங்க. நிதிநிலை சீராகும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். புதிய திட்டங்கள் பற்றிய ஆலோசனை பெற இது ஒரு நல்ல காலம். தேவையற்ற நபர்களிடம் விலகி இருங்க. ஆன்மீக சிந்தனை தங்களுக்கு தைரியத்தையும் தரலாம். குடும்ப உறவுகள்ல ஒற்றுமை காணப்படும். மனைவியுடன் திறந்த மனதுடன் பேசுங்க. பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும். நிதிநிலை உயர்வு பெறும் அப்படின்னு சொல்லலாம். தொழில சிறு முன்னேற்றம் உண்டு. புதிய புதிய திட்டங்களை தொடங்க ஏற்ற ஒரு காலகட்டம். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது மன அமைதியை தரும். ஆன்மீக சிந்தனை தங்களுக்கு நம்பிக்கையையும் அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த நினைவுகள் மனதை சோர்வடைய செய்யலாம். புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய தைரியம் இருக்கிறது. நிதிநிலை சீராகும். குடும்ப உறவுகளில் சிறு சச்சரவுகளும் வரலாம். பொறுமையுடன் கையாள பாருங்க. நண்பர்களுடன் பேசி மன நிம்மதியையும் பெறுவீங்க. ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. ஆன்மீகம் தங்கள் மனதை அமைதியாக்கலாம். மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால ஓய்வெடுப்பது மிகச் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக சிந்தனை தங்களுக்கு நிம்மதியை தரும். குடும்பத்தில் அமைதி நிலைத்திருக்கும். பணவரவு சீராகும். தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நிதானமாக சமாளிக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் உணவு பழக்கம் ரொம்பவும் முக்கியங்க. நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறு உற்சாகத்தோடு நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை இடத்துல சம்பள உயர்வை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே நேரம்
உறவுகள் வருகையால சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கத்தான் செய்யும். சிறப்பான பொதுஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் எதிரிகளிடம் இருந்து விலகி இருக்கிறதும் நல்லது. தங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். சுக சௌகரியங்கள் அதிகரிக்க செய்யும். சுப செய்திகளால் மனம் மகிழும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சுபகாரிய நிகழ்வுகள் மூலமாக இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தால தன லாபம் அதிகரிக்கலாம். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவுங்க. மனைவியின் பேச்சை கேட்க நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால வசதிகள் பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றத்தை காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சமாதானமாக பேசுவது நல்லது. அதே போல் போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சிரமமான காலம் அப்படின்னு சொல்லலாம். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படக்கூடிய முயற்சிகளில் வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல வளர்ச்சியும் உருவாகும். மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. அதே போல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். தங்களுக்கு மிகுந்த அனுகூலமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பல வழிகள்லையும் தனவரவு ஏற்படும். மேலும் எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவால மனம் மகிழும். பொருளாதார நிலைகள் திருப்திகரமாகவே இருக்கும். எந்த காரியத்தையும் திறம்பட செய்வீங்க. தங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கவும் செய்யும். அதன் காரணமாக தங்களுடைய பணி இலக்கையும் நீங்கள் அடைவீங்க.
சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடும் உயர் பதவி கிடைக்கப்பெறும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் கிரகிப்பு தன்மையால் தங்கள் கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பழைய கடன்கள் விரைவில் வசூலாகும். தங்கள் சகோதரரின் நடவடிக்கைகள் தங்களுக்கு எரிச்சலூட்டலாம். அதனால கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள், புத்திர பாக்கியம் ஆகியவற்றால் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். மகான்களின் ஆசியும் புதிய தொடர்பு நன்மைகளும் ஏற்படுத்தலாம்.